இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பிற்கு பார்த்தீங்கன்னா 18,000 மாத சம்பளமாக இருக்கும். எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்றத பார்த்தீங்கன்னா டான்ஃபோஸ் இண்டஸ்ட்ரீஸ் பிரைவேட் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் ஒரு நல்ல சம்பளத்தோட நல்ல பெனிஃபிட்டோட வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். முதல்ல இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நம்மளால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இப்போதைக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இலவசமாக பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. யூனிஃபார்ம் மற்றும் ஷூஸும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த வேலைக்கு என்ன படித்தவங்க முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா டிப்ளமோ மற்றும் பிஇ படித்தவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட் முடிச்சிருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல், ட்ரிபிள் இ, இசி மற்றும் ஆட்டோமொபைல் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எந்த வருடத்தில் படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 2023 மற்றும் 2024 இந்த ஆண்டுகளில் படித்து முடித்தவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா நமக்கு 18,000 மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை தவிர்த்து அதர் பெனிஃபிட்ஸும் இந்த நிறுவனத்தில் இருக்குது. நமக்கான வேலை நேரம் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் மட்டுமே வேலை நேரமாக இருக்கும். வாரத்தில் 6 நாட்கள் நமக்கு வேலை நாட்களாக இருக்கும். இந்த வேலைக்கான ஒரு சில தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஓரக்கடம். இங்கே தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கு நாம் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம டிஸ்பிளேல கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு பாருங்கள். சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருக்காங்களா, அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.